ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். கடவுள் என்பவர் மனிதர்களுக்கு மட்டுமானவர் அல்ல, விலங்குகள், பறவைகள், மரம், செடி, கொடிகள் என அனைத்திற்கும் பொதுவானவரே என்பதை ஆணித்தரமாய் கூறுவதற்காகவே ஸ்ரீராமர் தன் அவதாரத்திலே வானரம், கரடி, கழுகு என அனைத்தோடும் நல்லிணக்கம் கொண்டு வாழ்ந்தார். அதிலும் குறிப்பாய் அவர்களை முன்னிறுத்தியே தன் அவதார நோக்கத்தையும் அவர் பூர்த்தி செய்தார் என்றே கூறலாம். அந்த வகையில் ராமர் மீது உண்மையான அன்பு செலுத்தி அந்த அன்பிற்காய் சீதையின் மீட்பிற்காய் முதல் முதலாய் உயிர் தந்த ஒரு தியாகி ஜடாயு எனும் கழுகரசரே ஆவார். ஆம், மூத்தவர் என்றாலும் முடியாத பராக்கிரமம் இல்லை, பறவையே என்றாலும் அரக்கனை எதிர்க்க தயங்கவில்லை. அதைவிட எப்படி அன்று ராமரின் பத்தினியை காக்க துணிந்தாரோ அதே போல் முன்னமே தசரதர் மனைவி கௌசல்யாவை அதே ராவணன் பிடியிலிருந்து காத்து தசரதரின் உயிர் போன்ற நண்பராய் ஆகியவர் இந்த ஜடாயுவே. அங்ஙனம் தலைமுறை தாண்டி உதவிய அந்த விசுவாசத்தினால்தான் தசரதருக்கு கூட கிடைக்கப்பெறாத, உலகில் ஒருவருக்குமே கிடைக்கப்பெறாத ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றார் இந்த கழுகரசர். ஆமாம், பெற்ற தந்தை தசரதருக்கு கூட ராமர் இறுதிச் சடங்குகள் செய்யவில்லை. ஆனால் உற்ற தந்தையாகிய இந்த ஜடாயு ராமரின் கையால் ஈமச் சடங்குகளை பெறும் பேற்றை பெற்றார். இப்படியெல்லாம் பல சிறப்புகள் பெற்று சீதையை தொலைத்த ராமருக்கு முதல் முதலாய் இதுதான் வழி என்று பிள்ளையார் சுழி போட்டு உதவிய அந்த கர்ம வீரர் ஜடாயுவை பத்தி நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீதையுடன் வனவாசம் சென்ற ராமரும் லட்சுமணரும் அகஸ்திய முனிவரின் அறிவுரைப்படி இனி வரும் காலங்களை பஞ்சவடி எனும் வனப்பகுதியில் தவ சாலை அமைத்து கழிக்க விரும்பி அக்கானகத்தை வந்தடைந்தனர். வந்தவர்கள் முதலில் காட்டை சுற்றி பார்த்து கொண்டிருக்கையில் அங்கே மிக பெரும் ஆலமரம் ஒன்றையும் அந்த மரம் முழுக்க மறையும்படியாய் அதன் மேல் மூடி படுத்து கொண்டிருக்கும் ஒரு ராட்சத பறவையையும் கண்டனர். உருக்க பெற்ற பொன்னிற வண்ணமும் அடர்ந்த இறகுகளால் விரியப்பெற்ற சிறகும் சிவந்த காலும் கூரிய வாயும் நீலமணி கண்ணும் நல்ல பராக்கிரமமும் மிக்க கல்வியும் கேள்வி வாய்மை செல்வமும் கொண்டதாய் இருந்த அந்த உயிரினத்தை கண்டதும் ராம லட்சுமணர்கள், ஏதோ உருமாறி இருக்கும் அரக்கன் நம் கைகளில் இருந்து சாவை பெற விரும்பி இவ்விடம் வந்திருப்பான் போலும் என்று எண்ணிக்கொண்டு அதை பார்த்து நீவிர் யார் என்று கேட்டனர். அப்பறவையும் உடனே அவர்களை பார்த்து தன் மனதிலே, கட்டிய வீரமும் கட்டமைந்த வில்லும் ஏந்தி நிற்கும் இவர்கள் ஜடை தரித்தும் தவசிகள் அல்ல, நான் நாளும் பிரம்மரையும் பார்ப்பேன், ஈசனையும் பார்ப்பேன், திருமாலையும் பார்ப்பேன், ஏன் அந்த மன்மதனையும் கூட நான் பார்த்ததுண்டு. ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒப்பாத இந்த இரு வீரர்கள் யார்? லட்சணங்களோடு கூடிய இவர்கள் அருகில் நிற்கும் திருமகளுக்கே உவமையாய் கூறத்தகுந்த இப்பெண் யார்? இருந்தும் இந்த ஆண் மக்கள் என் நெருங்கிய நண்பனாம் தசரதனை போன்று இருக்கிறார்களே என்று எண்ணிக்கொண்டே அன்புடன் அம்மூவரையும் நோக்கி அப்பறவையானது, வில்லேந்திய வீரர்களே, நீங்கள் யார் என்பதை முதலில் கூறுங்கள் என்று பரிவாய் கேட்டது. அதற்கு ராமலட்சுமணர்களோ, யாம் ஒலிக்கும் கடல் சூழ் இந்த பார் உலகை காக்கும் தசரதரின் மைந்தர்கள் என்றனர். அந்த வார்த்தைகளை கேட்டதுதான் தாமதம். பொங்கி எழுந்து மகிழ்ச்சியால் அப்பறவை துள்ளி குதித்து கொண்டு பூமியில் இறங்கி அவர்களை ஆறத் தழுவி, மக்களே, நீங்களா என் நண்பனின் புத்திரர்கள்? அசுரர்களை எதிர்த்து போர் புரிந்த மாவீரனாம் என் நண்பன் தசரதன் நலமாக இருக்கிறானா? அவன் குடிகள் எல்லாரும் நலமாக இருக்கிறார்களா என ஆர்வமாய் கேட்டது. அதற்கு ராமரோ வருத்தம் மேலோங்க, வாய்மை தவறா மாமன்னன் சத்தியம் காத்து சொர்க்கம் அடைந்தார் என தம் பழைய நிகழ்வுகள் அனைத்தையும் கூறினார். அதை கேட்டு துக்கமும் ஏமாற்றமும் சோகமும் அடைந்த அந்த பறவையானது, மன்னாதி மன்னனே தசரதா, உனக்கா இந்த நிலைமை? பொய்மைக்கு பகைவனும் மெய்மைக்கு துணையும் ஆனவனே, உடல் நீ என்றால் உயிர் நான் என்று என்னோடு நட்பு கொண்டாயே, இன்று நீ இறந்ததை கூட அறியாமல் நான் போனேனே என்று அழுது அரற்றி அங்கே உணர்வற்று மயங்கி கீழே விழுந்தது. பின் ராமலட்சுமணரின் உதவியால் உணர்வு பெற்ற அது அவர்களிடம், மக்களே, நான் யார் என்று கேட்டீர்களே, நான் உங்கள் தந்தை தசரதரின் உயிர் தோழன். உயிர்கள் இவ்வுலகில் தோன்றிய காலத்தே இப்பூமியில் பிறந்த என் தோற்றம் யாதெனில், சப்த ரிஷிகளில் ஒருவரான காசியபர் தட்சனின் 13 பெண்களை மணந்தார். அதில் 8 பேரிடமிருந்தே இவ்வுலகில் உள்ள எல்லா மனிதர்களும் விண்ணவர்களும் அப்சரசுகளும் அசுரர்களும் பறவைகளும் விலங்குகளும் பூச்சிகளும் பாம்புகளும் தோன்றின. அப்படி அப்பெண்களுள் வினதா என்பவள் பெற்ற இரு புத்திரர்களே கருடனும் அருணனும் ஆவர். அந்த கருடன் விஷ்ணு பகவானின் தேரோட்டி ஆனான். அருணனோ சூரிய பகவானின் தேரோட்டி ஆனான். அப்படி சூரியதேவனின் தேரோட்டியான அந்த அருணனுக்கு பிறந்தவனே நானாவேன். என் பெயர் ஜடாயு. எனக்கொரு அண்ணன் உண்டு. அவன் பெயர் சம்பாதி.
இந்த உலகில் என்று தேவர்கள் தோன்றினார்களோ அன்றே அவர்களுடன் தோன்றியவன் நானாவேன். அந்த தேவர்கள் செல்லும் எல்லா உலகிற்கும் பயணம் செய்யும் அளவிற்கு நானும் ஆற்றல் கொண்டவன். கூடவே உன் தந்தை தசரதரின் உற்ற தோழனும் நான் ஆவேன் என்றார். அதை கேட்டதும் ராம லட்சுமணர்களோ தம் தந்தையே இங்கு ஜடாயு உருவில் மீண்டும் வந்திருப்பது போல உணர்ந்து கண்களில் கண்ணீர் நிறைய மாறி மாறி பார்த்து கொண்டு அவரை ஓடிச் சென்று கட்டி தழுவிக்கொண்டனர். ஜடாயுவும் அவர்களை தம் இறகுகளால் தழுவிக்கொண்டு, மக்களே, இரண்டு உடல்களுக்கும் ஒரு உயிர் ஆன என் நண்பன் தசரதன் இறந்த பின் நான் இரவாமல் இனிதே வாழ்வது பிழை ஆகும். ஆகவே இப்போதே நான் நெருப்பில் இறங்குகிறேன். அப்போதே இத்துன்பமானது என்னை விட்டு மறையும் என்று அரற்றினார். அதற்கு ராமரோ, அறம் அறிந்தவரே, ஒருபோதும் தாய் தந்தையரை நீங்காத அயோத்தி வாயிலை தாண்டாத நாங்கள் இன்று உம்மை கண்டே ஆறுதல் கொண்டோம். எம் தந்தை போன்ற நீங்களும் இப்போது எங்களை விட்டு பிரிவேன் என்று கூறுகிறீரே, இது எந்த வகையில் நியாயம் என்று துயர் கொண்டு கதறி அழுதார். அதை கேட்டு வருத்தமும் அமைதியும் கொண்ட ஜடாயுவோ, சரி பிள்ளைகளே, அப்படியென்றால் நான் உங்களை நலமுடன் அயோத்தி நகருக்கு அனுப்பிய பின் என் உயிரை துறக்கிறேன். அதுவரை உம் தந்தை போல இனி உங்களை காக்கும் பொறுப்பினை ஏற்கிறேன். மக்களே, நீவிர் விரும்பினால் நீங்கள் இங்கு இருக்கும் நாட்களில் நான் உங்களுக்கு உதவியாய் இருக்கிறேன். இந்த அடர்ந்த காடு மிகவும் ஆபத்தானது. இனி உங்கள் காவலனாய் நான் எப்போதும் துணை புரிகிறேன். நீங்கள் வெளியே செல்லும் பொழுது நான் சீதையையும் பாதுகாக்கிறேன் என்றார். அதை கேட்டு நன்றியுடன் அதை ஏற்றுக்கொண்ட ராம லட்சுமணர்கள் அவ்வாறே ஆகட்டும் என்று கூறி சீதையுடன் அவ்விடத்திலே தவசாலை அமைத்து வாழ அடிக்கடி அவர்களை கண்காணித்து வரும் பொறுப்பை மேற்கொண்டார் ஜடாயு. நாட்களும் சென்றது. அப்படி இருக்கையிலேதான் ஒரு நாள் சீதை மாயமானை விரும்ப அதை தேடி ராமரும் லட்சுமணரும் காட்டினுள் விரட்டி செல்ல தனிமையில் இருந்த சீதையை கடத்தி சென்றான் இலங்கை அரசன் ராவணன். அப்படி ஆகாய வழியாய் புஷ்பக விமானத்தில் சென்ற அவள் வழிநடுக புலம்பி அழுதபடி காட்டில் உள்ள மரங்கள், நதி, பறவைகள், விலங்குகள் என அனைத்தையும் அழைத்து தன் சோக நிலையை ஸ்ரீராமரிடம் தெரிவிக்குமாறு கூவிக்கொண்டே சென்றாள். அவ்வாறு சென்றவள் ஒரு இடத்திலே கீழே கழுகரசன் ஜடாயு மரத்தில் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டாள். கண்டதும் அவள் தன் உச்சமான குரலில், உன்னதமான ஜடாயுவே, இந்த ஒழுக்கமற்ற அசுரன் என்னை வலுக்கட்டாயமாய் கடத்தி கொண்டு போவதை பாரும். இவன் பயங்கர ஆயுதம் ஏந்தியவனாயிருக்கிறான். உம்மால் இவனை எதிர்க்க முடியாமல் போகலாம். ஆகவே இந்த அசுரனால் நான் கடத்தப்பட்டதை ஏனும் தாம் ஸ்ரீராமரிடம் தெரிவித்துவிடும் என்று கதறினாள். அச்சமயம் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த ஜடாயுவும் அந்த புலம்பலையும் அழுகுரலையும் கேட்டு திடுக்கிட்டு விழித்து கொண்டு விமானம், ராவணன், சீதை என அனைத்தையும் கண்டார். கண்டவர் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் விரைந்து தன் சக்தியையும் வலிமையையும் முழுதாய் திரட்டிக்கொண்டு மேல் நோக்கி பறந்தார். அயோத்தியின் மருமகள் என்பதற்காய் அப்போது ஜடாயு போகவில்லை. யாராக இருந்தாலும் அந்த அபலையை காப்பது எனும் எண்ணத்திலேதான் பறந்தார். சென்றவர், அடை அசுரா, எங்கே அடா போகிறாய், நில்லடா என்று இடி போன்ற தன் குரலால் சொல்லிக்கொண்டே கண்களில் நெருப்பு பறக்க ராவணனின் விமானத்தை துரத்திச் சென்றார். அவர் தன் சிகரம் போன்ற இரு சிறகுகளையும் படபடவென அடித்து கொண்டு ராவணனை தடுத்து, தசக்ரீவா, நீ இந்த நிந்திக்கத்தக்க செயலை செய்யக்கூடாது. இது உன் புகழுக்கு இழுக்கு ஆகும். அரக்கனே, இந்திரனுக்கு இணையான ராஜா தசரதரின் மகன் ஆவான். அந்த ராமனது மனைவியை விட்டுவிடு. வில் தொழில் வித்தகனாகிய அந்த ராமனை வெல்வதற்கு உரிய வலிமை உன்னிடம் இல்லை. எப்படி உனக்கு உன் மனைவியோ அப்படியே அவனுக்கும் அவன் மனைவியும் ஆவாள். என் கண் முன்னே இப்பெண்ணை கடத்தி கொண்டு போக நான் விடமாட்டேன். அடே அரக்கா, சூரனாய் நீ இருப்பது உண்மையென்றால் ஒரு முகூர்த்தம் நில், என்னுடன் சண்டையிடு. என் உயிர் இருக்கும் வரையில் இவளை நீ அழைத்துச் செல்ல நான் சம்மதியேன். ராமருக்கும் அவர் தந்தை தசரதனுக்கும் நான் கட்டுப்பட்டவன் ஆவேன். என்னை தாண்டி நீ போக நினைப்பது கடிது என்று அறிவுரை கூறி தடுத்தார். அதை கேட்டு ராவணனோ தன் கருவிழியில் கோபத்தீ தெறிக்க உதட்டை கடித்து கொண்டு ஜடாயுவை நோக்கி, போதும், உம் பேச்சை இத்துடன் நிறுத்திவிடு. எதிர்த்து வரும் கழுகே, உம் மார்பை என் அம்பால் துளைப்பதற்கு முன் இங்கிருந்து ஓடிவிடு என்று கடிந்து கொண்டான். அப்படி ராவணனின் அந்த இடி குரல் கேட்டு சீதையோ மேலும் இரு மடங்கு அஞ்சி போனாள். அதை பார்த்த ஜடாயுவோ, அன்னையே, ராமர் வரவில்லை என்று அஞ்சாதேயும், இவன் உடல் இன்னும் சற்று நேரத்தில் இரு துண்டுகளாக ஆகப் போகிறதை பார்ப்பீராக என்று கூறிக்கொண்டே தன் இரு சிறகை வீசி பேர் ஒலியை உண்டாக்கி பறந்து ராவணனின் 10 தலை கிரீடத்தை தன் அலகால் பற்றி கீழே தள்ளினார். கூடவே அவன் விமானத்தின் கொடியையும் ஒடித்து கீழே இட்டார் ஜடாயு. அது கண்டு சினம் கொண்ட ராவணன் தன் 20 கண்களும் சிவக்க ஏழுலகும் நடுநடுங்கும்படியாய் சினம் கொண்டு சிரித்துவிட்டு அம்பு மழையால் ஜடாயுவின் சிறகை அடித்து வீழ்த்தினான். ஆனால் ஜடாயுவோ அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி மேற்கொண்டு பறந்து தன் நகங்களாலும் அலகாலும் ராவணன் உடலிலே பல காயங்களை ஏற்படுத்தியது. அப்படியே அந்த கழுகரசனுக்கும் அசுர அரசனுக்கும் இடையே மகா யுத்தமானது மூண்டது. அதில் உயிரை தாக்கும் அளவிற்கு இருவரும் மாறி மாறி சண்டையிட்டனர். பல இடங்களில் ஜடாயுவும் திணறியது. இருந்தும் ராவணனின் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட வில்லை முறித்து அவன் தேர் சாரதியை கீழே தள்ளி கொன்று இறுதியில் ராவணனை சாரதியும் வில்லும் இழந்த தனியனாய் ஆக்கியது. அப்படி தேர் இழந்து தலை சாய்ந்து கிடந்த ராவணனை கண்டு ஜடாயுவோ, வீரனே, இதுதான் உன் வலிமையா என இகழ்ச்சியாய் கூறியது. அந்த நேரத்திலே அந்த சொல்லை கேட்டதுமே ராவணன் ஆற்ற முடியாத சினம் கொண்டு, இதோ உன் உயிரை உண்ணப்போகிறேன் பார் என்று சொல்லிக்கொண்டு பகைவரை தப்பாத தன் சந்திரகாசம் எனும் வாளை உரையில் இருந்து எடுத்து வீசவே உயிர் குடிக்க தவறாத அந்த வாளும் அப்படியே ஜடாயுவின் சிறகுகளை துண்டாக்கியது, கால்களையும் வெட்டியது. நிலை குலைந்த கழுகரசன் தடால் என பூமியில் வந்து விழுந்து எந்த நேரத்திலும் உயிர் போகலாம் எனுமாறு இரத்த வெள்ளத்திலும் மிதந்தார். அது கண்ட சீதையோ கண்ணீரோடு உடல் நடுங்க ஜடாயுவின் அந்த இறுதி நிலை கண்டு கதறி துடித்து அழுது கொண்டு நிலை குலைந்து போனாள். வலையில் அகப்பட்ட மானை போல வருந்திய அவள், ராமா, இங்கு நடக்கும் எந்த நிகழ்வும் உனக்கு தெரியாமல் போய்விட்டதே, என்னை கருணையால் காப்பாற்ற வந்த கழுகரசனும் வீழ்ந்து போனாரே என்று நொந்தழுத அவளை ராவணன் தன் திட்டப்படி தூக்கி கொண்டு மேலும் பயணித்தான். அப்படி இருக்கையிலே சற்று நேரத்திற்கு பின் காட்டிலே மானை தேடிச் சென்ற ராம லட்சுமணர்கள் அது மாய மான் என்பதை அறிந்து கொண்டதும் இங்கு ஏதோ துர் நிகழ்வு நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்து கொண்டு சீதைக்கு என்னவாயிற்றோ என்று அறிய ஓடோடி தம் ஆசிரமம் வந்தனர். அங்கோ அவள் இல்லை. ஆசிரமத்தின் உள்ளும் புறமும் தேடியவர்கள் மேன்மேலும் துயரம் பொங்க துக்கத்துடன் காடு முழுக்க தேடினர். ராகவனோ அழுது புலம்பினார். அவருக்கு எல்லாமே சூனியமாய் போனது. சீதையை தொலைத்துவிட்டு எப்படி இனி வாழ்வேன் என்று பரிதவித்து துடித்தார். அப்போது இருவரும் அங்கே ஒரு தேர் சென்ற சுவடை கண்டனர். யாரோ சீதையை கடத்தி கொண்டுதான் போய்விட்டனர் என்பதை புரிந்தும் கொண்டனர். உடனே அந்த தேர் சுவடை பின்பற்றி அவர்கள் நடக்க அதுவும் பாதியிலே மறைந்து போனது.
பின் ஒரு இடத்திலே வீணை கொடியும் அதைத் தொடர்ந்து முறிந்த வில்லும் கவசமும் சில காது குண்டலங்களையும் கூடவே ராவணனின் 10 தலை கிரீடத்தையும் கண்ட அவர்கள், ஒருவாறு சீதையை கடத்தியவன் 10 தலை கொண்ட ஒருவன் ஆவான், அப்படியென்றால் அவன் ராவணனே என்று எண்ணிக்கொண்டு அப்படியே அந்த பாதையிலே தேடிக்கொண்டிருக்கும் சமயத்திலேதான் ஒரு இடத்திலே பலவிதமான மரங்களுக்கு மத்தியில் கழுகரசன் ஜடாயு இரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருப்பதை கண்டனர். கண்டதும் நிலைமையை ஒருவாறு யூகித்து கொண்ட ராமர் தன் மலர் போன்ற கண்களில் கண்ணீர் பெருகி வழிய ஓடிச் சென்று ஜடாயுவின் மேல் விழுந்தார். அவர் காயங்களையெல்லாம் மெல்ல தடவி, பெரிய தந்தையே, உமக்கு என்னவாயிற்று என வருந்திய ராமர் துக்கத்தால் ஒரு நாழிகை நேரம் மூர்ச்சையாய் கிடந்தார். அவரை லட்சுமணன் தன் கைகளால் அருவி நீர் கொண்டு வந்து தெளித்து எழுப்ப உணர்வு பெற்ற ராமர் ஜடாயுவை நோக்கி, என் ஒப்பற்ற தந்தையே, நீருமாய் எனக்காய் இறந்து விட்டீர். என் இரு தந்தைக்கும் யமனாய் நானல்லவோ ஆகிப்போனேன். என் மனைவிக்காக உதவ வந்த உம்மை பகைவன் கொன்று அகல வீரமிக்க நானோ ஒன்றும் செய்யாமல் போனேனே என்று கூவி அழுதார். அந்த நேரத்திலே சிறிதளவு உணர்வு பெற்ற ஜடாயு வலியுடன் அவர்கள் இருவரையும் கண் திறந்து பார்த்தார். கண்டதும் தன் குளறும் வாயால் இறக்கும் தருவாயில் இருந்த அவர், ராமா, சீதையை மீட்க முடியாமல் அந்த நிகழ்வையும் உன்னிடம் கூற முடியாமல் இறந்து போய்விடுவேனே என்று கவலை கொண்டிருந்தேன். ஆனால் எப்போதோ செய்த புண்ணியத்தினால்தான் நான் மீண்டும் உன்னை காணும் பாக்கியம் பெற்றேன் என்று கூறி அவரை உச்சி முகந்து, பிள்ளைகளே, நீங்கள் சீதையை தனித்துவிட்டு எங்கே போனீர்கள்? அந்த கற்பின் கொழுந்தை இலங்கை அரசன் ராவணன் கவர்ந்து சென்று விட்டான். தடுக்க முயன்ற என்னையும் அந்த வலிமை கொண்ட அரக்கன் சிறகறுத்து கொன்றும் விட்டான். அந்த ராவணன் மாயையில் வல்லவன், பலம் நிறைந்தவன். அவனுடன் என்னால் முடிந்தவரை சண்டையிட்டேன். ஆனால் தோற்றுவிட்டேன். என் பிராணன் இன்னும் சில நொடிகளில் முடிந்துவிடும். இனி நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, வினை முடித்து சீதையை மீட்கும் அந்த செயல் ஒன்றே ஆகும் என்றார். அதை கேட்டு ஆவேசம் கொண்ட ராமரோ கோபத்தில், இப்போதே இந்த உலகை நான் அழிக்கப் போகிறேன் என்று கொதித்தெழுந்தார். அது கேட்ட ஜடாயுவோ தன் உயிர் பிரியும் அந்த நிலையிலும் கூட தன் குணம் இழக்காமல், ராமா, என்ன பேசுகிறாய்? தசரதன் கைகேயின் பேச்சை கேட்டு பழி ஏற்றான். நீ சீதையின் பேச்சை கேட்டு மானை தேடி பழி ஏற்றாய். இப்போது என் பேச்சை கேட்டு மீண்டும் பழி ஏந்த போகிறாயா? இது உன் பிழை. இதற்கு உலகம் என்ன பாவம் இழைத்தது என்று கடிந்து கொண்டார். ஆம், ஜடாயுவை தவிர வேறு யாரும் ராமர் மேல் இவ்வளவு உரிமையோடு கோபம் கொண்டது இல்லை. உரு குலைந்த அந்த நிலையிலும் முறையாய் பேசினார் ஜடாயு. அது கேட்டு ராமரின் சினமும் மனமும் மாறியது. அவர், தந்தையே, அந்த அரக்கன் ராவணன் எந்த திசை நோக்கி சென்றான்? இது தவிர வேறு கடமை ஏதும் எனக்கு உண்டா என்று கூறுங்கள் என கேட்க, அதற்கு விடை கூறும் முன்பே ஜடாயுவின் பார்வை மங்கியது. வாயிலிருந்து இரத்தமும் நிணமும் வழிந்தது. கூப்பிய கரங்களுடனே ராமர் எதிர் நிற்கவே பிராணன் போக உயிரை விட்டார் ஜடாயு. தலையானது பூமியில் விழ கால்களை பரப்பியபடி தன் உடலை தரையில் கிடத்தி இறந்த உடலாய் போனார் ஜடாயு. அப்படி பெற்ற தந்தை தசரதரும் இப்போது உற்ற தந்தை ஜடாயுவும் தன்னை விட்டு பிரிந்ததை கண்ட ராமரோ, மகனாகிய நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி நிற்கிறேன் தந்தையே என்று வாய்விட்டு அழுதார். அது கண்டு லட்சுமணர் அவரை தேற்ற முயல ராமர் அவரிடம், பலகாலம் வாழ்ந்த இந்த ஜடாயு எனும் தந்தையானவர் எனக்கு உபகாரம் செய்தே உயிர் துறந்தார். லட்சுமணா, தசரதர் எப்படியோ அப்படியே இவரும் நமக்கு. பெற்ற தந்தைக்குதான் நாம் ஈமச்சடங்குகள் செய்யவில்லை. நம் தந்தையை போன்ற இவருக்கும் நாமே சடங்குகள் செய்ய உகந்தவர்கள் ஆவோம். வா, கட்டைகளை அடுக்கு, நான் நெருப்பை கடைகிறேன் என்று கூறிவிட்டு அந்த உத்தம கழுகரசனுக்கு கோதாவரி நீரை வைத்து நீர்க்கடன் செய்து நெருப்பிட்டு ஈமச்சடங்குகளை செய்தார் ராமர். அது கண்டு ரிஷிகளுக்கு சமமான அந்திம கிரியைகளை பெற்ற ஜடாயுவும் சுபமான புண்ணிய நிலையை அப்போதே அடைந்தார். இவ்வாறாய் கழுகரசன் ஜடாயு தன் அர்ப்பணிப்பால் ராமரின் கைகளில் இருந்தே முக்தி பெற்ற பாக்கியமும் அவரின் பெற்ற தந்தை தசரதருக்கே கிடைக்காத உரிமையையும் பெற்றார். இதுவே ராமாயணத்தில் நீங்கா இடம்பெற்ற கழுகரசன் ஜடாயுவின் கதை ஆகும். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல ராமாயண கதாபாத்திரம் ஜடாயு பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.